வணக்கம். ஒரு ஊர், அந்த ஊரில் ஒரு பெரிய பிளே கிரவுண்டு. அந்த பிளே கிரவுண்டில் ஒரு ஸ்போர்ட்ஸ் ஏரியா இருந்தது. அந்த ஸ்போர்ட்ஸ் ஏரியாவை பார்த்துட்டு இருந்த அந்த அம்மா பேர் வந்து நீலவேணி. அவங்க ஒரு 45 இயர்ஸ் ஓல்டு. அவங்க அங்கே இருக்கிற வர பசங்களுக்கெல்லாம் ஸ்போர்ட்ஸ் ட்ரைனிங்லாம் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. ஒரு நாளைக்கு அந்த ஸ்போர்ட்ஸ் அகாடமியில் வந்து ஒரு ஃபங்க்ஷன் நடந்தது. அதில் ஸ்பீச்க்காக இந்த அம்மாவையும் கெஸ்ட்டாக கூப்பிட்டுருந்தாங்க. அப்போ இவங்க வந்து பேசுகிறதுக்கு போயிருந்தாங்க. அந்த ஸ்போர்ட்ஸில் அவங்க பேசும்பொழுது கேட்குறாங்க, இன்னைக்கு நடந்த போட்டியில் எத்தனை பேர் தோற்று போனீங்க, அவங்கெல்லாம் ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே ஒரு சில பேரெல்லாம் கை உயர்த்துறாங்க. அதை பார்த்துட்டு அந்த அம்மா உடனே சரி ஓகே நீங்கள் கையெல்லாம் கீழே போட்டுடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க இப்போ ஒரு கதை சொல்கிறாங்க. அவங்க கிட்ட வந்த பயிற்சிக்கு வந்த பசங்களை பற்றின ஒரு இன்சிடெண்ட்டை அவங்க சொல்கிறாங்க. ரெண்டு பசங்க, நவீன் பிரவீன் அப்படின்னு ரெண்டு பேர். அந்த ரெண்டு பேர் ரன்னிங் ரேஸ் காம்படிஷன் ரன்னிங் கற்றுக்கிறதுக்காக வந்திருக்காங்க. அப்போது இவங்க வந்து தொடர்ச்சியாக அந்த பசங்களுக்கு பயிற்சி கொடுக்குறாங்க. அவங்க போகிறாங்க, 4 தடவை தொடர்ந்து தோற்று போகிறாங்க. ரெண்டு பேரும், நவீனும் சரி பிரவீனும் சரி, தொடர்ச்சியாக தோற்று போகிறாங்க. அஞ்சாவது தடவை பயிற்சி கொடுத்து அனுப்புறதுக்கு ட்ரை பண்ணும் பொழுது நவீன் வந்திருக்கான், பிரவீனை காணும். அப்போது அந்த நீலவேணி அம்மா கேட்குறாங்க, எங்கே நவீன் நீ மட்டும் வந்திருக்க, பிரவீன் வரல அப்படின்னும் பொழுது, இல்லை அவனுக்கு ஒவ்வொரு தடவையும் நான் தோத்து போகிறேனே அப்படின்னு சொல்லி அவன் ரொம்ப கவலைப்பட்டான். அதனால எனக்கு இனிமே இது வருமா வராதா அப்படின்ற ஒரு குழப்பத்தில் அவன் ஒரு வேலைக்கு சேர்ந்துட்டான். மூட்டை தூக்கி லோடு எடுத்துகிட்டு போய் இறக்கி வைக்கிற வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டான். இது வராது எனக்கு அப்படின்னு சொல்லி அவன் முடிவு பண்ணிட்டான் அப்படின்னு சொல்லிட்டான். அந்த அம்மா சரி ஓகே அப்படின்னு சொல்லி இவனை கூட்டிகிட்டு போயிட்டு இவனுக்கு திருப்பியும் ப்ராக்டிஸ் கொடுக்குறாங்க. இவன் அடுத்து போகிறான். அஞ்சாவது தடவையும் இவன் தோற்று போகிறான். அவங்களுக்கே என்னடா இவ்வளவு சொல்லி கொடுத்து இத்தனை தடவை ப்ராக்டிஸ் கொடுத்து இவன் தோற்று போகிறானே அப்படின்னு சொல்லிட்டு சரி ஓகே இவன் என்னதான் பண்ணுறான் பார்க்கலாம் அப்படின்னு அவங்களோட அதிகப்படியான எஃபர்ட் போடுறதா அவங்க குறைச்சிட்டாங்க. அப்போது நவீனுக்கு ஒரு வெறி, எப்படியாவது நான் ஜெயிச்சே ஆகணும் அப்படின்னு அவனே முடிவு பண்ணுறான். முடிவு பண்ணி தினமும் ப்ராக்டிஸ் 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 தொடர்ச்சியாக விடாமல் பண்ணிக்கிட்டே இருக்கான். அடுத்து அடுத்து வர காம்படிஷன் எல்லாத்துலேயும் அவன் சக்ஸஸ் வின் பண்ண ஆரம்பிச்சிட்டான். அப்போது அவங்க கூப்பிட்டு கேட்குறாங்க, அந்த நீலவேணி அம்மா கூப்பிட்டு கேட்குறாங்க, ஏன்னா நவீன் எல்லாத்துலேயும் தொடர்ந்து தோல்வியாகவே இருந்துகிட்டு இருந்த நீ எப்படி திடீர்னு எல்லாத்துலேயும் வெற்றியாளன்னா மாறுன, நீ என்ன பண்ணுன அப்படின்னு கேட்கும் பொழுது அதுக்கு நவீன் வந்து என்ன சொன்னான் அப்படின்னா, பிரவீன் கவலைப்பட்டான், விட்டுட்டு போயிட்டான். கவலைப்பட்டா எதுவுமே மாறாது. அதுக்கு பதிலாக நான் என்ன பண்ணினேன்? கஷ்டப்பட்டேன், தொடர்ந்து ப்ராக்டிஸ் பண்ணினேன், விடாமல் வந்தேன். நீங்கள் எவ்வளவு சொல்லி கொடுத்தீங்களோ அதுக்கு மேலே நான் எஃபர்ட் போட்டேன். என்னோட கடினமான உழைப்பு, விடாமுயற்சி, நான் கவலைப்படலை, கஷ்டப்பட்டேன். நான் கஷ்டப்பட்டதுனால இப்போது நான் வெற்றி பெற்றுக்கிட்டே இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னான். இப்போது யாரெல்லாம் நீங்கள் தோற்று போகிறீங்களோ, தோற்று போனவங்கெல்லாம் அதுக்காக நீங்கள் கவலைப்படக்கூடாது. அதுக்கு பதிலாக நீங்கள் கஷ்டப்படணும். கஷ்டப்படணும்னா என்ன பண்ணணும்? எக்ஸ்ட்ரா எஃபர்ட் போடணும். நீங்கள் சக்ஸஸ் ஆகிற வரைக்கும் விடாமல் எக்ஸ்ட்ரா எஃபர்ட் போட்டிங்கன்னா அதுக்கப்புறம் வரக்கூடிய எல்லாமே உங்களுக்கு தொடர் சக்ஸஸாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி அந்த குழந்தைங்கள மோட்டிவேட் பண்ணி பேசினாங்க. இது அந்த ஸ்போர்ட்ஸ் அகாடமியில் வந்த பசங்களுக்கு மட்டும் கிடையாது, நமக்கும் அது பொருந்தும். நம்ம எப்பெல்லாம் டவுன் ஆகுறோமோ, சீச்சி இந்த பழம் புளிக்கும் அப்படின்ற மாதிரி இது எனக்கு வராது அப்படின்னு நம்மளாவே ஒரு மைண்ட் செட் பண்ணி அதுலேருந்து வெளியில் வந்துடுறோம். ஆனால் நமக்கு தெரியல, அதுக்கு இன்னொரு ஸ்டெப்பு நம்ம எடுத்து வச்சு இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எஃபர்ட் போட்டோம்னா அதோட சக்ஸஸ் நமக்கு கிடைக்கும் அப்படின்றது. அதனால எந்த இடத்துலையுமே நம்ம ஒரு தோல்வி வந்ததுன்னா அதோட நின்னுடாம அதுக்கு அடுத்தது தான் வெற்றி இருக்கு அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டு அந்த வெற்றியை நோக்கி போகணும். கவலைப்பட்டா எதுவும் மாறாது. அதுக்கு பதிலாக கஷ்டப்பட்டு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எஃபர்ட்டை போட்டால் நம்மளை தேடி சக்ஸஸ் வரும். இன்றைக்கி இதை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கணும்னு நினச்சேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் என்னோட TAMIL KIRUKKI சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.